இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறதுங்கிறது சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்தை நோக்கி எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த நம்ம பாவ புண்ணியங்கள் வந்து இந்த ஜென்மத்தில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெடுக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை அடுத்த வருடம் கொடுக்க போகிறது எதை நோக்கி நம்ம வாழ்க்கை நகரப்போகிறது எது மாதிரி ஒரு டெம்ப்ளேட்ல போகுதுங்கிறத நாம வந்து பரிகாரங்கள் மிகைப்படுத்தி பார்ப்பது அதெல்லாம் பண்ணாமல் உள்ளது உள்ளவாறு நாம ஒரு அறிவியல் சா அடிப்படையில முறையில துல்லியமாக அந்த கும்பராசியோட பொது பலன் நம்ம பார்க்க போறோம் பாருங்க சனி வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறார் ராசிக்குளராக இருக்கிறார் ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறார் குரு ஐந்தாம் இடத்துல கிட்டத்தட்ட ஆண்டின் முதல் ஐந்து மாதம் இருக்கிறார் ஜூன் முதல் வாரம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பேர்ச்சி வருகிறார் கிட்டத்தட்ட டிசம்பர் முதல் வாரம் வரைக்கும் பதினோரு மாதங்கள் வரைக்கும் ராகு கேதுகள் பேச்சுகள் இல்லை ஆல்மோஸ்ட் எப்படி ஒரு அமைப்பு கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சனி இருந்து இன்னுமே ஏழரை நாள் சனி முடியாம பாத சனியாக இருக்கும் பொழுது பணம் வந்து ஒரு நூறு ரூபா வர வேண்டிய இடத்துல ஐம்பது ரூபா தான் வரும் அந்த மீதி இருக்கிற ஐம்பது ரூபாக்கு போராட வேண்டிய அமைச்சியம் கண்டிப்பாக கொடுக்கும் அதே சமயத்தில் எல்லா ராசிக்குள்ளியர் ஆகிருந்து குரு பார்வையை ஒரு மாதிரி ஐந்து மாதம் பெறுவது அப்படின்னா சில மனக்குழப்பங்கள் கிளாரிட்டி இல்லாத சில விஷயங்கள் உத்வேகப்படுதல் அதாவது ஒரு டைம் ஒரு இம்பல்ஸாக நம்ம ஒரு எடுத்து டெசிஷன் எடுத்து பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும் அந்நிய சூழ்நிலை அந்நியர்களை பார்க்கும் பொழுது பழகும் பொழுது அவங்களோட நம்ம தொடர்பு கொள்ளும் பொழுது கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்புகள் இருக்கு நம்ம பழகக்கூடிய அன்றாட கொலீக்ஸாக இருந்தாலும் சரி கஸ்டமர்ஸாக இருந்தாலும் சரி அசோசியேட்ஸ் குடும்பத்தினர் யாரா இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பெரிய பேக்ரவுண்ட் செக் இல்லாமல் பழக்கத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை போயிட்டோம்னா அது ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஸோ எல்லாமே நீங்க யாரோட பழகிறீங்க யாரோட சேர்றீங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ண போறீங்கிறதுலாம் வந்து நீங்க மீட் பண்ணக்கூடிய நபரை தெரிந்து பழகி பக்குவமாக கவனத்துடன் நீங்க செய்யணும் அதே சமயத்துல ஏழாம் இடத்துல கேது இருக்கும் பொழுதும் நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு திருமண விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணணும் இந்த நேரத்தில் திருமணம் பண்ணும் பொழுது காதல் விஷயங்கள் இதெல்லாம் வந்து கொடுக்குறது கொடுத்து பிரச்சனை பண்ணணும் அந்நியர்களோட பொழுது கேர்ஃபுல்லா இருக்கணும் குடும்பத்தில் ஆல்ரெடி இருக்கிறவங்க கணவன் மனைவிக்குள்ளேயே சில பிரிவுகள் சில மனஸ்தாபங்களாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதுலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் இப்ப பாருங்க ஜூன் மாதத்து முதல் வாரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இதுவரை கொஞ்சம் எல்லாத்தையுமே ஒரு அமைதியா அந்த கொஞ்சம் கட்டுப்படக்கூடிய அமைப்புகளை கொடுத்துட்டு வந்து குடும்ப விஷயங்கள் உறவு விஷயத்துல ஒரு மேன்மை இல்லாமல் குருவின் விலகுது ஆனா நீங்க வியாபாரம் வேலை விஷயமாக அதிகமாக உழைக்கக்கூடிய அமைப்பு பண வரவு அதிகமா இருக்கும் லோன் வாங்கி அபிவிருத்தி பண்றது லோன் வாங்கி வசத வசதிப்படுத்திக்கிறது வண்டி வாகனத்தை அப் அப்கிரேட் பண்ணிக்கிறது வீடு வசதிப்படுத்திக்கிறது இடம் வாங்குறது வெளிநாடு போகிறது குடுக்கல் வாங்கல வந்து நிறைய பண்றது ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றதுன்னு பெரிய ரிஸ்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள் பண்ணி நம்ம அன்றாட வேலையில குடும்பத்தை கவனிச்சுக்கிறது அது மாதிரி கொஞ்சம் குறைபாடுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பம்பு வழக்கல் கேர்ஃபுல்லா இருக்கணும் உடல் உபாதைகள் கேர்ஃபுல்லா இருக்கணும் அதே சமயத்துல உங்களுக்கு வந்து யாருக்கும் தெரியாதவர்கிட்ட வந்து ஒரு பேராசை பட்டு பணத்தை கொடுக்கறது யாருக்கோ போய் கேரண்டி நீங்க எடுத்து நீங்க பண்றது அதே சமயத்துல தெரியாத ஒரு நபர்கிட்ட வந்து நீங்க வர்த்தகம் பண்ணி ஒரு பணமே வாங்காம ஒரு பொருள்

லோன் கிடைக்கும் அது அபிவிருத்தி பண்ணிக்கலாம் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வந்து நல்லா ஒரு அமைப்புகள் நல்ல தசாபூர்த்திகள் போய் கொண்டிருக்கும் பொழுது லோன் மூலமாவே நம்ம வந்து வசதி அளிக்கிறது கடன் மூலமாக ஜெயிக்கிறது அபிவிருத்தி ஆகிறது லாபம் பெறுவது பெரிய லெவலில் போகிறது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருக்கு கூட்டு தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமைப்பு வருது சோ ஓரளவுக்கு மிக்சடான ட்ரெண்ட் உள்ள அமைப்பு வெளிநாடு எதிர்பார்க்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு விசா கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு விசா கிடைக்கிற அமைப்பு ஐயர் போகக்கூடிய அமைப்பு வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்னொரு நாட்டுக்கு டிராவலிங் போகக்கூடிய அமைப்பு இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கும்பராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க இருக்கு குறிப்பா சொல்லணும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இன்னும் அதிகமாக அது இருக்குது இது வந்து ஒரு ஓவராலாக பார்க்கக்கூடிய ஒரு பொது பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி பிறந்த நேரம் வைத்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்க லக்னாதிபதி எப்படி இருக்குது உங்களுடைய ஒரு ஒரு கிரகம் உங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குது என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது தசநாதன் முக்திநாதன் இப்ப நம்ம பேசின கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார்கள் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான ஷார்ட் டேர்ம் எப்படி அடுத்த மூன்று நாலு மாதங்கள் எப்படி இருக்க போகுது அடுத்த ரெண்டு வருடங்கள் லாங் டேம் எப்படி இருக்க போகிறது எது மாதிர கிடைக்கிறது எது எதுமான முடிவுகள் எடுக்கலாம் நமக்கு பிடித்தமான நமக்கு யோகமான தொழில் என்ன வேலை என்ன எந்த நேரத்தில் நம்ம வந்து மாறலாம் எந்த நேரத்தில் மாறக்கூடாது எந்த நேரத்தில் குரோத் இருக்கு எந்த நேரத்தில் சர்வை ஆனால் போதும் திருமண விஷயங்கள் எப்போ நடக்குது ஹையர் ஸ்டடீஸ் எது மாற போகலாம் வெளிநாடா உள்நாடா ஜாப் விஷயத்தில் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடா பிரைவேட்டா வெளிநாடா வெளி மாநிலமா அது நம்ம ஊருக்குள்ளேயவா வியாபாரமா தொழிலா எப்படி எது நமக்கு சூட் ஆகும் எது தொழில் பண்ணலாம் எந்த நேரத்தில் பண்ணலாம் பங்குதாரர்களோட சேர்ந்து பண்ணலாமா தனித்து பண்ணலாமா இது எல்லாமே நம்ம ஜாப் ஜாதகத்துல வந்து என்னமான கர்ம பலன் இருந்து இருக்குதுங்கிறது துல்லியமாக சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில பார்த்து எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து அதுக்கு தகுந்த ஒரு கிளாரிட்டி எடுத்து நம்மளுடைய பிராப்தங்களை தெரிந்து கொண்டு தேவையற்ற விஷயங்களை தேவையற்ற திட்டங்களை தேவையற்ற முயற்சிகளை தவிர்த்து தேவையான விஷயங்கள் நம்மளுடைய பிராப்தம் என்னவோ நம்மளுடைய யோகம் என்னவோ நம்மளுடைய கர்மா என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி டைரக்ஷன்ல திசையில போகும்பொழுது தேவையற்ற சமய விரயம் தேவையற்ற பொருள் விரயத்தை தவிர்த்து எளிதில் எதிர் போடாமல் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய பொட்டன்ஷியல் என்ன நம்மளுடைய குறிக்கோள் என்னங்கிறது தெரிந்து நம்ம ஈஸியாக நம்ம அந்த திட்டங்களை தெரியவையோனால் எளிதில் வாற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் சயின்டிஃபிக் வேதிகாஸ்ட்ராலஜியை பார்த்தீங்கன்னா எப்பப்போ நமக்கு கிளாரிட்டி தெரியலையோ எப்போ நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையோ எப்படி நீங்க ஒரு இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு ரூட் தெரியாதப்போ நீங்க கூகுள் மேப் பாக்குறீங்க தெரிஞ்சிக்கிறீங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்குது போற வழி டிராஃபிக்காக இருக்கா எப்படி இருக்கு வேற மாற்று வழி இருக்கா என்னென்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு எவ்வளோ நேரத்தில் போய் சேருவோம் எந்த டைரக்ஷனில் போகணும் எத்தனை லெஃப்ட்டு எத்தனை ரைட்டு இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கிளாரிட்டி இல்லாத டைம்ல மட்டும் பார்த்தால் போதும் எல்லா நேரமும் பார்க்க வேண்டியது இல்லை சயின்டிபிக் பார்க்கும் பொழுது எதையுமே மிகைப்படுத்தாமல் இல்லாத விஷயத்தை பெருசு பண்ணாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் என்ன நமக்கு காட்டுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம நிர்ணயிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போகும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்